வார்த்தைகளில் சொல்ல முடியாது, வார்த்தைகளில் நன்றியும் சொல்ல முடியாது. இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து ஒரு வாழ்க்கையை எப்படி அமைஞ்சுக்கணும், இந்த குழந்தைகள் இருக்காங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு வந்து முதல் முதல்ல பார்த்த ஒரு முகமாக வந்து கண்டிப்பாக ஜெயஸ்ரீ இருப்பாங்க. ஜெயஸ்ரீ மூலமாக ட்ரெயின் ஆன வாலண்டியர்ஸ் அத்தனை பேர் இருக்காங்க. ஜெயஸ்ரீ மூலமாக வந்து முழுமையடைஞ்ச வாழ்க்கை முழுமையடைஞ்ச மாணவிகள் மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்பா அம்மா கிட்ட கூட சொல்ல முடியாத விஷயங்கள் வந்து ஜெயஸ்ரீ கிட்டேயும் அவங்களோட அண்ணா அக்காக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. வார்த்தைகள் பத்தாது. அகரம் இன்னைக்கு 20 வருஷமாக நின்றுட்டு இருக்கு, எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கு. இவ்வளவு வருஷமாக வந்து எந்த குறையும் இல்லாமல் நடந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய பண்ணும் அப்படிங்கிற ஆர்வத்தை எனக்கு தூண்டிட்டு இருக்கு அப்படின்னா வந்து ஜெயஸ்ரீ ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அகரமோட இன் அண்ட் அவுட் வந்து ஜெயஸ்ரீ அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். நிறைய கதைகள் இருக்கு சொல்றதுக்கு அகரம் பற்றி. ஜெயஸ்ரீயும் I want her to share few words and introduce Agaram to press.
நன்றி. ஸோ இதை அவர் பேர் ஜெயஸ்ரீன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அந்த பேருக்குரியவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாலண்டியரும், ஒவ்வொரு முன்னாள் மாணவரும், இதுக்கு காரணமாக இருக்கிற, இது இயங்குறதுக்கு காரணமாக இருக்கிற ஒவ்வொரு டோனர்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் இந்த இடத்துல ரொம்ப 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 நன்றி கடன் பட்டிருக்கோம். ஸோ அவங்க எல்லாருக்கும் நன்றியோடு தான் ஆரம்பிக்கணும். பட் எப்படி ஆரம்பிச்சதுன்ற நாஸ்டாலஜியை தாண்டி இது அடுத்த பாய்ச்சல் எதை நோக்கி போக போகுதுன்னு தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு இடம்ன்றது ஸோ அலுவலகமாக எங்களால் பார்க்க முடியல. ஒரு இடம்ன்றது ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும், ஒரு சேஃப் ஸ்பேஸை கொடுக்கணும். அது கண்டிப்பாக அகரம் கொடுக்கும். அது அகரம்குள்ளே படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, அதை தாண்டி இருக்கிற இந்த பொது சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சேர்த்து அர்த்தமுள்ள இடமா இது கண்டிப்பாக மாறும். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக எடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இங்கே முதல் மாடியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெண்களுக்கான ஒரு பயிற்சி பட்டறை ஆரம்பிக்கிறோம். ஸோ இனிமே தொடர்ச்சியாக ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மாதிரி எங்கெங்கே நாட்கள் நடக்குமோ அங்கே பொதுமக்களுக்கும் சேர்த்து அகரம் மாணவர்களுக்கும் சேர்த்து பயிற்சிகள் நடக்கும். அதே மாதிரி ரெண்டாவது தளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தக வெளியீடு நடக்க போகுது. ஒரு செட் ஆஃப் புத்தகங்கள் வெளியிட போகிறாங்க. அதோட சேர்த்து வாசிப்பும் தொடங்க போகுது. அதே மாதிரி ஒரு ஒரு விஷயமும் இங்கே எதெல்லாம் மீனிங்ஃபுல்லாக நடக்க முடியுமோ இந்த வர நாட்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பார்ட்னர் அப்படின்னு ஒரு டீமோட சேர்ந்து தினமும் ஈவினிங் ஒரு 1 or 2 hours ஃப்ரீயான இங்கிலீஷ் கிளாஸஸ் எங்கள் மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, அகரமால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, அது பொதுமக்களுக்கும் சேர்த்து நடக்க போகுது. இதை பற்றின தகவல்கள் நாங்கள் எங்களோட வலைதளங்களையும் அண்ட் சோஷியல் மீடியா பேஜஸ்லையும் கண்டிப்பாக போடுறோம். ஸோ அகரம் என்றைக்குமே நல்ல சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு முற்போக்கான சமூகத்தை கிரியேட் பண்ணுறதுக்கான அத்தனை முயற்சிகள்லையுமே தன்னை ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கோம். அந்த ஈடுபாட்டுக்கு எத்தனை பேரோட உதவி இருந்தாலும் எத்தனை பேரோட பங்களிப்பு இருந்தாலும் போதாது, எல்லாருமே பங்களிப்பு கொடுங்க அப்படின்ற அந்த கோரிக்கையோட உங்க எல்லாருக்குமே நன்றியோட முடிக்கிறோம்.